ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் இடையான ஓடிஐ தொடரில் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ஒன்று அப்படிங்கிற கணக்கில் நம்ம வந்து ஜெயிச்சிருப்போம். இது வந்து ஒரு அபார வெற்றியா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு அபார வெற்றிலாம் கிடையாது. நம்ம வந்து ஒயிட் வாஷ் பண்ணியிருக்கணும். ஏன்னா சொந்த மண்ணில் வந்து டெஸ்ட் சீரியஸை நம்ம வந்து ஒயிட் வாஷ் ஆகிட்டோம். சவுத் ஆஃப்ரிக்கா ஒயிட் வாஷ் வந்து பண்ணாங்க. அதுக்கு பலி தீர்க்கணும் அப்படின்னா இந்த ஓடிஐ தொடர் ஒயிட் வாஷ் பண்ணியிருக்கணும். அதை பண்ணலை. ரெண்டுக்கு ஒன்று அப்படிங்கிற கணக்கில் தான் வந்து நம்ம வந்து ஜெயிச்சிருக்கோம். இப்போ இந்த தொடருக்கு வந்து கேப்டனாக கேஎல் RAHUL வந்து நியமிச்சிருப்பாங்க. RAHUL வந்து கேப்டன்ஷிப் பண்ணாலுமே கூட களத்தில் அவருக்கு வந்து rohit sharma, virat kohli போன்ற சீனியர்ஸ் தான் அதிக அளவில் வந்து உதவி பண்ணியிருப்பாங்க. இன்னொரு புறம் வந்து virat kohli அபாரமாக ஆடி ரெண்டு செஞ்சுரி, ஒரு ஹாஃப் செஞ்சுரி, அதுவும் கடைசி கேமில் வந்து not out பேட்ஸ்மேனாக வந்து இருந்திருப்பார். இன்னொரு புறம் rohit sharma மூணு கேமில் ரெண்டு கேமில் வந்து ஹாஃப் செஞ்சுரி வந்து அடிச்சிருப்பார். இந்த மாதிரி ஒரு பிளேயரை வெளியில் அனுப்பணும் அப்படின்னு தான் நம்ம கௌதம் கம்பீர் மற்றும் அஜித் அகர்கர் இவங்க வந்து பிளான் பண்ணுறாங்க. virat kohli rohit sharmaவை அடுத்த ஓடிஐ உலகக்கோப்பை வரைக்கும் வந்து ஆட விடக்கூடாது அப்படின்னு தான் உறுதியாக இருக்காங்க. அதற்கு ரீசன் என்ன அப்படின்னா, இப்போ அவங்க ரெண்டு பேருமே ஃபார்மில் இருக்காங்க. யங் பிளேயரை விட virat kohli, rohit sharma தான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. இருந்துமே கூட அவங்கள ஏன் வந்து வெளில அனுப்பணும்னு பார்க்குறாங்கன்னா, இப்போ அவங்க ரெண்டு பேரும் வந்து சீனியர்ஸு. ரோஹித் சர்மாலாம் வேர்ல்டு கப்பை வாங்கி கொடுத்துருக்காரு. virat kohli வந்து ஒரு கிரிக்கெட் ஜாம்பவானாக வந்திருக்காரு. அப்படி இருக்கிறப்ப அவங்க ரெண்டு பேரையும் வந்து ஒரு ரூல் பண்ண முடியாது கம்பீரால். இப்போ வந்து ஒரு ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா சின்ன பசங்களாக இருந்தாங்கன்னா கம்பீர் வந்து ரூல்ஸ் போடலாம். பட் ரோஹித் கோலியை வந்து கட்டாயப்படுத்த முடியாது. பட் கம்பீருக்கு அது வந்து பிடிக்கல. கம்பீருமே வந்து virat kohli மாதிரி ஒரு அக்ரெசிவான பிளேயர் தான். அவர் சொன்னால் மற்றவங்க கேட்கணும் அப்படின்னு தான் கம்பீர் வந்து விருப்பப்படுவார். அப்போ rohit sharma, virat kohli இவங்க வந்து கேட்க மாட்றாங்க. அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் ஃபார்மில் இருந்தாலுமே கூட அவங்கள வெளில அனுப்ப பார்க்குறாங்க. இப்போ வந்து ரோஹிட்டையும் கோலியும் வெளில அனுப்புகிறாங்கன்னா அவங்க ஃபார்ம் அவுட்டில் இருக்காங்க, வெளில அனுப்புகிறாங்கன்னா அது நியாயமானது, எல்லாருமே ஏற்றுப்பாங்க, ஃபேன்ஸுமே அக்செப்ட் பண்ணுவாங்க. இப்போ வந்து மரண ஃபார்மில் இருக்காங்க ரோஹிட்டும் கோலியும். இத்தனைக்கும் ஓடிஐ ஃபார்மேட் மட்டும் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. அப்போ அடுத்த உலகக்கோப்பை வரைக்கும் ரெண்டு பேரும் ஆடட்டுமே, திரும்ப வந்து இன்னொரு கேப்டன் இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ண ஆடட்டும், கப்பை வாங்கி கொடுக்கட்டும். தோனிக்கு பிறகு ரோஹித் தலைமையில் வேர்ல்டு கப்பை வாங்கியிருக்கோம். அடுத்து வேற ஒரு கேப்டன் தலைமையில் ஓடிஐ வேர்ல்டு கப்பை சுப்மன் கில் தலைமையில் நம்ம வந்து வாங்கலாம். அப்போ வாங்கணும்னா ரோஹிட்டும் கோலியும் டீமில் இருக்கிறது அவசியம். இது எல்லாருக்குமே தெரியும். இது ஃபேன்ஸையும் தாண்டி கேஎல் RAHULுக்கும் இந்த ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு. கேஎல் RAHUL வந்து ட்ராஃபியெல்லாம் வந்து ஒரு பொருட்டாவே வந்து மதிக்கலை. அவர் வந்து ரோஹித் கோலியை வந்து நீங்கள் ஆடியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இப்போ ஒரு காலத்தில் கேஎல் RAHULை வளர்த்து விட்டவர் வந்து virat kohli தான். ஏன்னா எத்தனையோ போட்டிகளில் கேஎல் RAHUL வந்து பயங்கர ஃபார்ம் அவுட்டில் இருப்பார். பட் அந்த மாதிரி சுச்சுவேஷன்லலாம் வந்து கோலி தான் தொடர்ந்து RAHUL வந்து சப்போர்ட் பண்ணி வளர்த்து விட்டுருக்காரு. இப்போ வந்து RAHUL வந்து கப்பை வாங்கிட்டு அதை ரோஹித் கையில் தான் கொடுத்தாரு. அதுக்கு பிறகுமே கூட வந்து ட்ராஃபி செலிப்ரேஷனில் மற்ற சமயங்களெல்லாம் வந்து கப்பை தூக்கி போட்டு அவர் பாட்டுக்கு வந்து போயிட்டார், பெருசாக வந்து கண்டுக்கலை. அந்த சமயத்தில் தான் ரோஹித் வந்து ஏன் என்னாச்சு என்ன அப்படின்னு கேட்கும்போது தான், எனக்கு கப்பை விட நீங்கள் ரெண்டு பேரும் தொடர்ந்து வந்து ஆடணும், அடுத்த வேர்ல்டு கப் வரைக்கும் நீங்கள் வந்து டீமில் இருக்கணும், அதை தான் நான் வந்து விருப்பப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி கேஎல் RAHUL வந்து சொல்லியிருக்காரு. இதே ஒரு விஷயத்த அவர் வந்து ட்ரெஸ்ஸிங் ரூம்லையுமே கம்பீர் கிட்ட வந்து சொல்லியிருப்பார். இப்போ திரும்பவும் அதே ஒரு விஷயத்தை தான் கேஎல் RAHUL வந்து மென்ஷன் பண்ணுறாரு. ட்ரெஸ்ஸிங் ரூமில் இந்த மாதிரி ஒரு சர்ச்சை போயிட்டே இருக்குது. இது ஒரு புறம் இப்படி இருக்க, இன்னொரு புறம் அகர்கர் வந்து அடுத்த வேர்ல்டு கப் வரைக்கும் ரோஹித் கோலி வந்து ஆட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்காரு. ஒரு யங் பிளேயரை வச்சு தான் ஒரு ஸ்குவாடை வந்து உருவாக்கணும் அப்படின்னு அவர் வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்காரு. டீமில் இருக்க ஒரு கேப்டனாக இருக்க ஒரு பிளேயரு ரோஹித்தும் கோலியும் ஆடியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு RAHUL வந்து உறுதியாக இருக்கிறது. ஃபேன்ஸும் வந்து RAHULுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்போ TROPHY வாங்குறத விட ஜெயிக்கிறத விட வேர்ல்டு கப் தான் நமக்கு வந்து முக்கியம். அதை வாங்கணும்னா நீங்கள் வந்து ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு rohit sharma virat kohli கிட்ட கே எல் RAHUL வந்து சொல்லியிருக்காரு. ரோஹித்தும் வந்து அதற்கு வந்து சம்மதம் சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.